மூணு மணி ஆகுது. நாங்கள் வந்து பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எல்லோரும் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பாட்டி வீட்டில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ போயிருக்கோம். நாங்கள் வந்து காலையிலே எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். ஏன் அப்படின்னா ஈவினிங் டைம் வந்து மழை வந்துடுதுங்க, தினமுமே சரியான மழை வருது. அதனால் சரி காலையிலே கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எட்டு மணிக்கெலாம் பிளான் போட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே பதினோரு மணி ஆகிடுச்சு. மற்றதை நம்ம கோவிலாண்டு போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீப்பத்துறையில் இருக்க சென்னம்மா கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. இந்த டைம்லலாம் ரொம்பவுமே மழையாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வெயிலாக இருக்குது. மழைனா கூட அந்தளவுக்கு தெரிஞ்சிக்காது. வெயில் வந்து போகிறதுக்கு வந்து ரொம்பவுமே டயர்டாக இருந்துச்சு. கோவிலாண்டி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு. போகிறதுக்கே வழியே இல்லை. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு இடத்துல நின்றுட்டோம். அந்தளவுக்கு வந்து ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆகுது. நாங்கள் வந்து எட்டு மணிக்கே வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். ஆனால் கிளம்பி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், நீங்களே தெரியும். கோவிலில் வந்து கூட்டமே இருக்காதுன்னு பார்த்தா செம கூட்டம் இருக்குதுங்க. சரின்ட்டு ரிட்டன் வந்து திரும்பவும் வெளியவே பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வச்சுட்டு போயிட்டு கோவிலில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து எப்போ கோவிலுக்கு போனாலுமே கோவிலுக்கிட்ட வந்து தான் போயிட்டு பொங்கலே வைப்போம். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு. அதனால் கோவில்கிட்ட வைக்க முடியல சொல்லவே கோவிலை விட்டு தள்ளி ஒரு அரை கிலோமீட்டர் வந்து தான் நாங்கள் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே வந்து மரம்லாம் இருக்கவே அதனால் அங்கேயே பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
அவங்க ரெண்டு பேரும் குடிக்கலாம் குத்தலாம் ஒத்து நடேச கொடு.
எந்த
ஏ குடி, உங்க சின்னத்தை விட குடி. குடிக்கலையா? குடிக்கிறேன் குடி. ரோஜா தான் உணவு வாங்கி.
எல்லோரும் பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா எப்போல்லாம் நாங்கள் போயிட்டு கோவிலில் பொங்கல் வைக்கிறோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு தான் வருவோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தைங்க வந்து குழம்பு வைக்க மாட்டாங்க, எங்கள் மாமாங்க தான் வந்து குழம்புலாம் வைப்பாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா மாமாவும் சேர்ந்து ஒன்றா தான் பொங்கல் வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் வரலை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வரணும் அப்படின்னு சொல்லவே இந்த வீக் வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இன்னொரு மாமாவுக்கு வந்து அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் லாஸ்ட் டைம் வரலன்னு சொல்லவே சரி கிளம்பிட்டோம், அதுக்கப்புறம் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பொங்கலே வச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா எல்லோரும் ஒன்றா தான் வச்சுருப்போம். இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்போ கோவிலுக்கு வந்தாலுமே கோவிலாண்ட வந்து தண்ணியே இருக்காதுங்க, வறண்டு போய் தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து டேம்லேருந்து தண்ணி திறந்துடவே நிறையவே தண்ணி இருந்துச்சு. ரொம்பவுமே எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா தண்ணினாலே எல்லாருக்குமே ஜாலியாக தான் இருக்கும். நாங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே என்ஜாய் பண்ணோம்.
மாமா அதே சொல்லி கொடுத்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுது. நாங்கள் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு இப்போ தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா சரியான கூட்டங்க. அதனால் உள்ளே போகாமல் வெளியவே வந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. நாங்கள் வந்து சரி தண்ணியே வராது, தண்ணி வர்றதே ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சு
இதுக்கு முன்னாடியே தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக குளிச்சிருப்போம். வந்த அப்புறம் தண்ணியை பார்த்துட்டு சே குளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணோம். ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி ரொம்பவுமே நிறைய வந்துச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆகுது. கடத்தெருக்குள்ளே எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலைங்க, வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.